ஓடுங்க ஓடுங்க, திரும்பி பார்க்காதீங்க ஓடுங்க. பக்தர்களை அலறவிட்ட ஒற்றை காட்டு யானை. உணவு தேடி கோவிலுக்குள் நுழைந்த ஒற்றை காட்டு யானை. அலறி அடித்து ஓட்டம் பிடித்த பக்தர்கள். வைரலாகும் செல்போன் வீடியோ காட்சிகள். கோவை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பூண்டி வெள்ளங்கிரி ஆண்டவர் கோவில் உள்ளது. இங்கிருந்து ஏழாவது மலையில் சுயம்புவாக தோன்றிய சிவனை தரிசிக்க வனத்துறை சார்பில் ஆண்டுதோறும் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே ஆகிய நான்கு மாதங்களில் பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்படும். கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு மழைப்பாதை மூடப்பட்டு அங்கு பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலை இந்நிலையில் ஆயுத பூஜை, விஜயதசமி போன்ற விழாக்கள் வந்ததை அடுத்து பூண்டி அடிவாரத்தில் உள்ள வெள்ளங்கிரி ஆண்டவர் சன்னதியில் ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் அப்பகுதியில் பூஜை சாமான்கள் கடைகள், அன்னதான கூடம் உள்ளிட்டவைகள் உள்ளது. கோவிலில் உணவு கூடமும் உள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொடர்ந்து வந்த ஒற்றை காட்டு யானை அன்னதான கூடத்தில் பக்தர்களுக்கு வைத்திருந்த உணவுப் பொருட்கள் உணவை தின்றுவிட்டு சேதப்படுத்தி சென்றது. இதனை கட்டுப்படுத்த வனத்துறையினர் கும்கி யானையை வரவழைத்து அங்கு முகாமிட்டு கண்காணித்து வந்தனர். அதனால் அந்த காட்டு யானை கடந்த சில மாதங்களாகவே அப்பகுதியில் வராமல் இருந்தது. இந்நிலையில் நேற்று மீண்டும் வந்த அந்த ஒற்றை காட்டு யானை உணவு தேடிக்கொண்டு கோவிலுக்குள் நுழைந்தது. சாமி தரிசனம் செய்து கொண்டிருந்த பக்தர்கள் ஒற்றை யானையை கண்டு ஓடுங்க ஓடுங்க, திரும்பி பார்க்காதீங்க ஓடுங்க என்று அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். அதனை அங்கிருந்த பக்தர் ஒருவர் செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளார். அந்த காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. தமிழகத்தில் பல்வேறு கோவில்களில் கோவில் யானை உள்ளது. அதேபோல் நிரந்தரமாக அப்பகுதியில் வனத்துறையினர் முகாமை அமைத்து கும்கி யானையை நிறுத்தி வைக்க வேண்டும் என்பதே அனைத்து பக்தர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.